மாணவர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா ரெண்டு ஆல்கஹால் டைப். இந்த ஆல்கஹால்ல வந்து மெதனோல், எதனோல்னு சொல்ற சொல்லப்படுற ரெண்டு ஆல்கஹால் வந்து இருக்குது. இந்த ஆல்கஹால்ல வந்து அந்த என்ன வித்தியாசம், ரெண்டுக்கும் இடப்பட்ட ரசாயனவியல் சம்பந்தப்பட்ட வித்தியாசம் என்ன, என்ன பயன்பாடுகளுக்கு பாவிக்கிறோம், ஆஹ் பிரதானமான பிரச்சனை என்ன, வாழ்வியலோட சம்பந்தப்பட்டிருக்கிற பிரச்சனை என்ன, அது பற்றின விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் நாங்கள். இதுல முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னா ஆல்கஹால் ஒரு வகை வந்து மெதனோல். மெதனோல் என்று பார்த்தா ஒரு கார்பனை கொண்டதாக இருக்கு. இது ஒரு மெதனோல் மூலக்கூறு ஒன்றுண்ட ஒரு மூலக்கூற்று வடிவத்தை தான் நீங்க பாக்குறீங்க. இதுல இந்த கருப்பு கலர்ல இருக்கிறது பாத்தீங்கன்னு சொன்னா கார்பன் சொல்லுவா. அது மாதிரி வெள்ளை நிறத்துல இருக்கிறதெல்லாம் ஐதரசன், சிவப்பு நிறத்துல இருக்கிறது ஆக்சிஜன். சரி, அப்ப மெதனோல் என்று சொன்னா ஒரு கார்பனை கொண்ட ஒரு எளிய ஆல்கஹாலாக இருக்கு. சரி, ஒரு கார்பனை கொண்ட ஒரு எளிய ஆல்கஹால். இது இந்த குறியீடு பாத்தீங்கன்னா சிஹெச் த்ரீ, அதாவது இங்க ஒரு கார்பன், இந்த மூன்று ஐதரசன் இருக்குது, மூன்று ஐதரசன் இருக்குது. மாதிரி ஒரு ஓஹெச் கூட்டத்தை கொண்டிருக்கும். ஆல்கஹால்னா உங்களுக்கு தெரியும் ஓஹெச் கூட்டம் இருக்கு. இது ஒரு ஆக்சிஜன், இது வந்து ஐதரசன். சரி, அப்ப இதைத்தான் நாங்கள் மெதனோல்னு சொல்லுவோம். ஒரு எளிய மூலக்கூறாக காணப்படும். அடுத்து வந்து எதனோல். எதனோல்னு சொன்னா அங்க ரெண்டு கார்பன் இருக்கு. சரியா, எதனோல் மூலக்கூறு ரெண்டுக்குள்ள அங்க ரெண்டு கார்பன் இருக்கு. நீங்க பாருங்க, ரெண்டு கருப்பு. சரியா, கார்பன் ஓஹெச் கூட்டம் அங்கேயும் இருக்கு. சரி, ஆல்கஹால் என்றாலே ஓஹெச் கூட்டம் இருக்கு. இதுண்ட மூலக்கூற்று சூத்திரத்தை பார்த்தோம்னு சொன்னா சி டூ, கார்பன் ரெண்டு இருக்கு இல்லோ, அப்ப சி டூ ஹெச் ஃபைவ். சரி, இந்த மூன்று, அது மாதிரி இதுல ரெண்டு இருக்கு, அஞ்சு. அப்ப சி டூ ஹெச் ஃபைவ், இது வந்து ஓஹெச் கூட்டம். ரைட், அப்ப இதை வந்து நாங்கள் எதனோல் சொல்லுவோம். இந்த ரெண்டும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே வகையான ஆல்கஹால் என்ற வகைக்குள்ளதான் வருது. ஓஹெச் கூட்டம், ஹைட்ரோக்சைடு கூட்டத்தை கொண்டிருக்கும். ஆனா இந்த ரெண்டுக்கும் இடப்பட்ட வித்தியாசம் என்று பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று வந்து இந்த எதனோல்ன்றது வந்து ஒரு நாங்கள் எங்க பயன்படுத்துவோம்னு சொன்னா குடிபானங்கள், அதாவது மதுபான வகைகள்ல வந்து இந்த எதனோல் வந்து இருக்கு. அதோட மருந்து பொருட்கள்லையும் தேவைக்கேற்றபடி கலக்கப்பட்டிருக்கும். மற்ற இந்த சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுத்துற திரவம், இந்த சனி சானிடைசர் மாதிரியான திரவங்கள், ஆஹ் ஸ்பிரிட், மற்றது வந்து இந்த ஓடிக்ளோன், இந்த மாதிரியான இதுகள்ல வந்து இந்த மாதிரியான பதார்த்தங்களுக்குள்ள வந்து நாங்கள் இந்த எதனோல் வந்து பாவிச்சிருக்கோம். ஆனா எதனோல் வந்து குடிபானங்களாகவும் பயன்படுத்தலாம், மிதமான அளவு. சரியா, ஒரு குறிப்பிட்ட அளவு, போதையை உண்டாக்காத மாதிரி மிதமான அளவு நாங்கள் பயன்படுத்தினோம்னு சொன்னா இதால எந்த விதமான பிரச்சனைகளும் வந்து இல்லை. இருந்தாலும் எப்ப பிரச்சனைகளை உண்டு பண்ணும்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்திக்குள்ள அதங்கட ஈரல், ஆஹ் அதே மாதிரி இந்த ரத்த அழுத்தத்தை வந்து அதிகரிச்சு எங்களுக்கு பாதிப்பு உண்டு பண்ணலாம். மற்றபடி இந்த எதனோல் வந்து எங்கட ஈரல் அசட்டை அல்டிகைட்டா மாற்றப்பட்டு அது பிறகு கார்பனீர் ஆக்சைட்டாயும் நீராயும் வந்து வெளியேறிடும். சரிதானே? ஆனா மெதனோல் வந்து மிகவும் ஆபத்தானது. சரியா, மெதனோல் வந்து இப்ப இந்த எதனோல் வந்து தானியங்கள், பழங்கள், வெல்லம், இந்த மாதிரியான பதார்த்தங்கள்ல இருந்தா எதனோல் வந்து உற்பத்தி செய்யப்படுது. ஆனா மெதனோல் பாத்தீங்கன்னு சொன்னால் மரங்கள்ல இருந்து உற்பத்தி செய்யப்படக்கூடிய ஒரு பதார்த்தம். இது வந்து தொழிற்சாலையில நாங்கள் பயன்படுத்துவோம், ஒரு சேதன கரைப்பானாக நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம். சரியா? ஆஹ் சாரி சே ஓ சேதன கரைப்பானாக நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம். அடுத்தது வந்து ஆஹ் இவரை வந்து குடிபான ரீதியா பயன்படுத்துறது இல்லை. ஏன்னு சொன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 ஸ்பூன், அதாவது முப்பது மில்லி லிட்டர் அளவுள்ள எதனோலை நாங்க சாரி மெதனோலை நாங்க குடிச்சோம்னு சொன்னா கூட அது வந்து எங்களுக்கு ஒரு பாதிப்பு உண்டு பண்ணும். எங்களுடைய கண்கள் வந்து கண்களை குருடாக்கலாம், மற்றது வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணும், மரணத்தை கூட விளைவிக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த மெதனோல். சரி, அந்த மெதனோல் பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட ஈரல்ல போமல்டிகைட் என்ற ஒரு ரசாயன பதார்த்தமாகவும் போமிக் அசிட்டாகவும் பிரிக்கப்படுது. இதுதான் நல்ல நச்சு விளைவை உண்டு பண்ணக்கூடியது. இது வந்து எங்களோட உடம்புல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கண் பாதிப்பு, டக்குன்னு குருடாகும், உடனடியாக அந்த தலை சுற்றல், வாந்தி, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அதோட குருடாக்கி சில வேளைகள்ல நாங்கள் சிகிச்சை எடுக்காத பட்சத்துல இறப்புக்கு கூட கொண்டு போகலாம் இந்த மெதனோல். சரி, அந்த சிகிச்சைன்னு சொல்லிக்கு இதுக்கு வந்து ஆன்டிடோட்டா பாவிக்கிறது வந்து இந்த இந்த விஷத்தை முறிக்கிறதுக்கு பாவிக்கிறது வந்து எதனோல்ல பாவிக்கிறது. டாக்டர்ஸ் எதனோல் கொண்டு வந்த ஊசியை பயன்படுத்தினோம்னு சொன்னா அது வந்து இந்த ഇതിന്റെ நச்சு விளைவுகளை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த மெதனோல் எங்க பாவிக்கிறதுன்னு சொன்னா இந்த எதனோல்ல பார்க்க விலை குறைவண்டபடியா சட்ட ரீதியற்ற முறையில ஆஹ் நீங்க பேப்பர்கள்ல பார்த்திருப்பீங்க, இந்த கள்ளச்சாராயம், கசிப்பு அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து இந்த மெதனோல்ல பாவிக்கப்படுது. ஆனா இது வந்து இதை குடிக்கிறது ஒரு கொலை அல்லது தற்கொலைக்கு சமனான ஒரு விஷயம். சரி, அப்ப இந்த மெதனோல் வந்து எங்களோட உடம்புல நிறைய பாதிப்புகளை உண்டு பண்ணுது. போமிக் ஆசிட், போமல்டிகைட் உற்பத்தி செய்து அது வந்து எங்களோட கண் உடனடியா குருடாகக்கூடிய தன்மை, நரம்பு, உடல் உள் உள்ளுறுப்புகள் செயலிழக்கிறது, மரணம் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய ஒரு பதார்த்தமாக காணப்படுது. சரி, அப்படியான விஷயத்தை தான் இன்றைக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். எதனோலும் பாதிப்பானதான். ஆனா எதனோலால ஏற்படுற பாதிப்பு வந்து தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் பாவிக்கக்குள்ள அதால அவ்வளவு தூரத்துக்கு பாதிப்புகள் வராது. மெதனோல் வந்து ஒரு விஷத்துக்கு சமம். சரி, ஒரு கொஞ்ச கொஞ்சம் அளவு குடிச்சா கூட அது வந்து எங்களோட ஆஹ் உடல்ல நிறைய பாதிப்புகளை உண்டு பண்ணும், மரணம் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய ஒரு பதார்த்தமாக காணப்படுது. சரி, அப்ப இந்த ரெண்டு மூலக்கூறுகளை நாங்கள் பார்த்துருக்கிறோம். எதனோல் மற்றது மெதனோல், ரெண்டுமே ஆல்கஹால் வகை. ஆனா ஆல்கஹால் வகையா இருந்தால் அதுக்கிடப்பட்ட வித்தியாசங்கள், അതിന്റെ ஆஹ் என்ன மாதிரியான விளைவுகள் எங்களோட உடல்ல உண்டு பண்ணுதுன்ற விஷயங்கள் இன்றைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதே போல ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட இனி நாங்கள் பார்ப்போம்.